இந்த 3 நாள் தான் பண்ணல.
ம்.
ம்.
அப்போ சாப்பாடு மவன் ஆக்கி போடுவேன்.
ம்.
குழம்பு தான், குழம்பு ரசம் கொடுத்துருவாவோ.
கிட்ட வந்துக்கிட்டு இத்தனை சட்டியில் குழம்பு வைக்கி ஈச்சட்டியில் தண்ணி ஒரு சட்டி.
ம். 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 விறகடுப்புலே செஞ்சிரு.
ஆமாம், தண்ணி வெந்தண்ணி அடுப்பில் காஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
மவன் அட நீ அங்கே ஒன்றுக்கு அப்படின்னு நான் உங்கள் அம்மா போயிட்டு என்ன மாட்டேன், எங்கள் அம்மா போனால் நான் ஆக்கி பண்ணிக்குவேன்.
ம்.
போட முடியாது,
அவள் எல்லாத்துக்கும் போட முடியுமா?
போட முடியாது. சரி, எப்படியோ நீ அவனை ஆக்கி எப்படியோ.
சரி, அவள் ஆக்கி கொடுத்தாலும் சரி, இவன் நேரமே அவள் எந்திரிக்கோல ஆக்கி போடுறேன். அவள் என்ன பண்ணுவாள்? அவள் குக்கரில் வச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துருவா.
ம்.
அவள் இவ
இந்த அண்ணனே ஆக்கி போடுறாரா அம்மாளுக்கு அப்பாவுக்கு?
ம்.
ம்
ம்.
எப்படியோ ஆக்கி கஞ்சி காய்ச்சி கொடுத்துக்கிட்டு ஏதோ ஐயன் கொண்டு.
ம். ஆ, அவரும் மகன் வீட்டில் சாப்பிட்டுக்குவாரு, இங்கே தான் ஆத்தாக்கிட்டே அம்மாட்டையும் சாப்பிட்டு.
காலையில் சோறாக்கி அந்த ஆத்தா கட்டம்
இங்கே ஆத்தாட மகன் வீட்டுக்கெல்லாம் போவார், பேரன் வீட்டுக்கு.
சரி சரி. ஆ. ஆ.
ஆத்தா மகன் இங்கே தான் சோறு, வீட்டே தான் சோறு.
அது அதானே. ஆ.
அப்புறம்
நீ சாப்பிட்டு தானே ஆகணும். அவரே ஆக்கி போடுவாரா?
இன்னி ஆக்கி போடுவேன்.
ஆ.
அதெல்லாம் போக மாட்டேன்.
ஆ.
ஆக்கி அதை குழம்பு ஏதோ தெரிஞ்சது வந்து வச்சு.
பாவம் மசைநாட்டம் அவரும் பாவம்.
ஆமாம், ரோட்டில் போனால் யாராவது பேசுதா என்னதுமா,
ம். தலை கீழே போட்டுக்கிட்டே போவார் பாவம்.
அவர் பாட்டுக்கு ஏதோ உலகிட்டே போவார்.
ம். ம்.
ஆத்தா உயிர் இருக்க வரைக்கும் அப்பா அப்பான்னுக்கிட்டே தான் இருக்கும்.
மகனா? ஆ.
அப்பா அட அப்பா சோத்துன்னுட்டு போ.
ம் ம்.
ம். சோறு
ஆனால் மகனு நல்லா சோறாக்கி போட்டுக்குவார்,
பாட்டாளி தெரியுங்களா அந்த அண்ணன் பாவம்.
ஆ
நல்லா சோறாக்கி போட்டுக்குவார்.
ம். அங்கே கொஞ்ச நாளைக்கு வெய்யசன் மில்லில் வேலைக்கு வந்துட்டு இருந்தாரல்ல.
ம்.
ம்.
அதான் சின்ன வேலை, 2 ஆள் பாடு விடுவேன்.
ம்.
அதனால தான் நான் அங்கே விட மாட்டேங்கிறாங்க. பழனிசாமி வேணும், பழனிசாமி வேணுங்கிறாங்க.
இன்னும் வேறு போகிறதில்லை.
இன்னும் வேலைக்கு போகிறாரு? ம்.
போகிறதில்ல. என்ன பழனிசாமி நல்லா இல்லாத போயிடுச்சா?
நல்லா இல்லாத ஆஸ்பத்திரி கொண்டு வச்சிருந்து அதுலேருந்து அடப்பு இருக்குதாம்மா.
ஆ
கேட்க மாட்டேன்ட்டேன்.
ஆ
எனக்கு என்ன அடப்பு இருக்குது, நான் 100 கிலோ மூட்டை தூக்குறேன் அப்படின்னு அவன் வாக்கிட்டு கிட்ட நான் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்ட்டார்.
ஆ ஆ அப்படியே சொன்னாங்க.
இவ ரேவதி கெஞ்சி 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 டாக்டரை பார்க்க சொல்ல, ஏம்மா பண்ணுறவையும் மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ண முடியும்?
ஆ. ம் ம். நீ கஞ்சி என்ன வந்துட்டு நான் என்ன வந்துட்டு.
அப்புறம் வந்துட்டாங்க, மாத்திரை மருந்தை கொடுத்து இப்போ அதிலிருந்து தான் தோட்டத்தில் அடங்கியிருக்கிறேன்.
ஆ.
அவனு அல்லாடிக்கிட்டேன்.
ம். ஐயா 7 மணிக்கு சோறு திம்போது இன்னைக்கு சோறு வேண்டாம் வேண்டாம்ங்கிறார்.
7 மணிக்கு சோறு கொதிக்கையிலேயே அந்த கஞ்சி வடித்து
ஆமாம்
ம்.
சோத்தோட அது கூட மோர் அரைப்படி ஊற்றி ஆளுக்கு அரைப்படி குடிச்சு போடுவாங்க.
ம். வேகையிலையே.
6 மணிக்கே
ஆ.
ஆமாம், அந்த கஞ்சி கடு.
குடிச்சிட்டு அப்புறம் சோறு ஆன பிறகு அப்புறம் குழம்பு வச்சு 9 மணிக்கு ஒருக்கா சாப்பிட்டுக்குவாங்க.
ம். ம்.
அந்த கஞ்சி குடிக்காத இருக்க மாட்டாங்க 6 மணி.
தினமுமே அந்த கஞ்சி.
ஆமாம்,
ம். அதில் தான் நல்ல சத்துங்கம்மா.
அடுப்பில்
ம்.
நான் விறவடுப்பில் ஆக்கிறதுனால அதில் எல்லாம் சோத்தோடு கொஞ்சம் போட்டு இந்த மோரையும் ஊற்றுனா அதில் ஒரு குடிக்கியாக ஆளுக்கு அரைப்படி குடிச்சு
ம். ம். சோறும் கஞ்சியும் எடுத்துட்டு மறுக்கா வடிச்சுக்கிறதா?
வடிச்சுக்கிறது.
ஆ.
அப்புறம் அந்த கஞ்சியோடு வடிச்சுக்கிட்டு அந்த சோத்தை அப்படியே மூடிடுறது.
சோத்தை அப்படியே மூடிக்கிறது.
ம். ம். ம்.
அது நல்லா பொடிஞ்சுக்குதுல்ல.
அப்புறம் தயிர் சிலுப்பி அந்த நல்லா கடைஞ்சி
ம்.
இப்போ தயிர் வேறு இல்லை, மாடு சனியாக போச்சு.
ம்.
இல்லை
தினம் ஒரு குடி பால் 2 பேர்த்துக்கு வேணும்.
ம். தயிருக்கு வேணும். ம்.
3 பேர் பழனிசாமியும் அரைப்படி ஊற்றிக்குவா ஒரு கழுத்து.
ம்.
அப்புறம் அது இந்த 10 நாள் இல்லாத ஆத்தா கிட்ட கட்டி போச்சு.
அதான் அதாங்க. தயிர் பால் கறவை கத்திக்கிடுச்சுங்களா?
2 நேரமும் ஒரு நேரம் கறந்து இப்போ ஒரு நேரம் இல்லையா?
சரி சரி. தயிர் இல்லாதனால இது ஏங்கி போச்சா என்னமோ.
ஏங்கி என்ன எப்படியும் சத்துமானம் குறைஞ்சி போச்சு.
எப்படி சத்துமானம் குறைஞ்சி போச்சு.
சத்துமானம் குறைஞ்சி போச்சு. ம்.
ஆத்தாளுக்கு காரம் முடிஞ்சாச்சு.
ம்.
காரம் முடிஞ்சாச்சு.
ம்.
நான் சொன்னேன், சொல்லு, நான் போயிட்டா இந்த கிழவனுக்கு கஞ்சி எப்படி குடிப்பாங்களோ, எப்படி குடிப்பாங்களோ, நான் போயிட்டா அப்படின்னு.
ம். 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 ம்.
சோத்துக்கு என்ன பண்ணுவானா நாய்
இந்த நாய்க்கு எப்படி கஞ்சி குடிப்பானோ,
ம். ம்.
இப்போ சொல்லிட்டா போச்சு.
அவன் சோறு இந்த நாய்க்கு தகுந்த சோறு போட மாட்டான் அப்படின்னு.
ம். ம். ம்ஹ்ம். எல்லாம் பாட்டாலும் நல்லா சோறுன்னு பழகுன ஆளுங்க அதை தட்டு நிறைய போட்டு.
சோறு இன்னும் நல்லா சாப்பிடுது பாவம்.
ஆ.
எங்க போடலாம்?
ஆ போட்டுங்க போட்டு தண்ணி குண்டா
போகலாங்களா நாமளுமே? சித்தா போய் உட்காரலாமா?
இன்னும்
ம்.
இங்க
ம்.
பொழுதோடு இருக்கிறது நான் போகலாம்.
உட்காந்துக்கிறாங்க, போய் உட்காந்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் அம்மாவை கொண்டு விட்டு வந்துட்டு என்ன பண்ண?
அம்மா இருக்கிறாங்க, இருக்குது இருக்கு.
சரி சரி.
அம்மா அங்க போய் என்ன பண்றது?
ஆ பாட்டி விட்டுருக்குறேன்.
எங்க அதெல்லாம் நீக்கி முடிக்கிட்டு காடை நீக்கி முடிக்கிற கம்பி வேடி முடிக்கிட்டு வந்துட்டாங்க வரும்போது.
ஆடு முடுக்கோ. அதான் அதான் அதான். சரி சரி.
அக்கா எங்க கூட்டு வந்துட்டா. நான் தான் நீ கூப்பிட்டுது, நான் இருமா இங்க வந்துட்டு வார அப்படின்ட்டு.
இருந்தானே இங்கே இங்கேயா இருந்த தம்பி?
தம்பி காலையில ஆத்தால பார்க்க வந்தவன்
அடாடா, நேரமே வந்துட்டேன்.
நேரமே வந்துட்டாங்க. அதே நம்ம நல்லா இல்லைனாங்களா ராத்திரி குடிச்சு.
ஆ
நேத்து சாயங்காலம் நான் அக்கா அதை வந்து பார்த்துட்டு போனோம்ல.
ஆ ஆ ஆ
அப்புறம் நம்ம நல்லா கேட்டி அக்கா நீ போய் பாரு, நான் அப்பா வார பண்ணிட்டு இருக்கேன், மாடுகளை தண்ணி வச்சு தவிடு வச்சுட்டு வாரா, ஒரு சொல்லிட்டு வந்தா தானே வர முடியும் அப்படிங்கிற போல இங்க பையன் வந்து பார்த்தாலுமே.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். தம்பி வரையிலேயே போயிட்டுது.
ஹலோ ஹலோ,
அது சும்மாதான் கிடக்குது, வெள்ளாமை இல்லை. கொண்டாந்து நிறுத்து கட்டாந்த
என்னத்துங்க?